Thiruvarur மாவட்டத்தில் பாசன நீர் வசதி பெறும் வாய்க்கால்கள் தூர்வாரப்படாமல் உள்ளதால் நூற்று ஐம்பது ஏக்கர் விவசாய நிலங்கள் தண்ணீர் இன்றி பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டத்திற்கு உட்பட்ட கொந்தங்குடி ஊராட்சியில் சுமார் நூற்று ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் நெல், பச்சை பயிறு, உளுந்து, பருத்தி உள்ளிட்ட பயிர்களை பயிரிட்டு உள்ளனர். இதற்கான தண்ணீர் ஆதாரமாக விவசாயிகள் கூத்தாநல்லூரிலிருந்து பிரியும் சித்தாத்தலைப்பு வாய்க்கால், முதவிபாதி வாய்க்கால், குடுபாதி வாய்க்கால் உள்ளிட்டவற்றை நம்பியே உள்ளனர். இந்நிலையில் இந்த வாய்க்கால்கள் மற்றும் வடிகால் ஆகியவை கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தூர்வாரப்படாத நிலையில் உள்ளது. இதனால் வாய்க்காலின் பரப்பளவு சுருங்குவதோடு சாக்கடை நீரும் கலப்பதாக கூறப்படுகிறது. இதேபோன்ற பிரச்சனைகளால் விவசாயிகளுக்கு சரியாக தண்ணீர் கிடைக்காமல் பயிர்கள் வருடம்தோறும் கருகி விடுவதாக கூறப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு இந்த வருடமும் அரசு அலட்சியம் காட்டாமல் நீர் வசதி பெறும் வாய்க்கால்களை தூர்வார வேண்டும் என்று விவசாயிகள் வேதனையுடன் கோரிக்கை வைத்துள்ளனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.